ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எளிய முறையில் அனைவரும் செய்து பயன்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வசிய மையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெட்டி வேர், அதாவது இதை வந்து எல்லோரும் வெட்டி வேர்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் இதை வந்து வெற்றி வேர்னு சொல்லுவோம். அதாவது வெற்றி வேர்னு சொல்லுவோம். காரணம், மாந்திரிகத்தில் இதோட சக்தி இந்த செடி வேருக்கு, இந்த வெட்டி வேருக்கு வந்து அதிகப்படியாக இருக்குது. அதாவது அதிகப்படியான ஈர்ப்பு சக்தி இந்த வெட்டி வேருக்கு இருக்குது. எப்படி சொல்கிறது, காந்தம் போல் இருக்கும். சரிங்களா? இந்த வெட்டி வேர் வந்து காந்தம் போல் இருக்கக்கூடிய தன்மை உடையது. சரிங்களா? இந்த ஒரு வேரை, இந்த வெட்டி வேர், இந்த ஒரு வேரை வச்சுக்கிட்டு ஆண் பெண் வசியம், சகல மக்களை இருக்கக்கூடிய சர்வலோக வசியம் அதுக்கும் பயன்படுத்தலாம். செல்வத்தை ஈர்ப்பதற்கு வந்து செல்வ வசியமையாகவும் இதை வந்து பயன்படுத்தலாம். தெய்வங்களை அழைப்பதற்கு சர்வ தேவதா வசியமையாகவும் பயன்படுத்தலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த ஒரு மையை வச்சுக்கிட்டு அனைத்து விதமான வசியத்துக்கும் இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு வழிமுறை. சரிங்களா? இந்த வெட்டிமேர் பயன்படுத்துவதற்கு வந்து ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். சரிங்களா? நீங்கள் வந்து எளிமையாக இது வாங்கிக்கக்கூடிய பொருட்கள் தான் வந்து இந்த மை பயன்படுத்துறதுக்கு தேவைப்படும். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை வந்து பார்ப்போம். சரிங்களா? வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு 50 ரூபா பக்கத்தில் வெட்டி வேர் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு சின்ன மண் சட்டி, புதிய மண் சட்டி, நார்மல் சைஸு, பெருசு இல்லை சின்னதில் நடுத்தரமாக இருக்க மாதிரி வாங்கிக்கிங்க. பச்சை கற்பூரம், நெய் தீபம். சரிங்களா? நாட்டு மருந்து கடைகளில் வந்து புனுகு, அத்தர், ஜவ்வாது, கோரோசனை, மல்லிகைப்பூ அத்தர், இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இதை கொஞ்சம் வாங்கிக்கிங்க, சுத்தமானதாக பார்த்து வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம், தேங்காய், அவ்வளவுதான். விபூதி, கொஞ்சோண்டு மல்லிகைப்பூ. சரி, இதுதான் தேவையான பொருட்கள். ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். சரிங்களா? நான் சொன்ன அந்த பொருட்கள்லாம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். சரிங்களா? வாங்கி வச்சுக்கோங்க. இதை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து சிறப்பான உகந்த நாள் பார்த்திங்கன்னா வந்து அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி. சரிங்களா? இதில் தான் ஆரம்பிக்க போகிறீங்க. ஒன்றும் இல்லை, அந்த புதிய மண் சட்டியில் வந்து சுற்றிலும் பொட்டு வச்சுருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுருங்க. அதை இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சட்டிக்கு உள்ளார வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போடுங்க. அதுக்கு மேலே வந்து வெட்டி வேரை வைங்க. அந்த வெட்டி வேருக்கு மேலே வந்து நெய், சரிங்களா, சுத்தமான நெய் வச்சு அதை வந்து பற்ற வைங்க. பற்ற வச்சிங்க அப்படின்னா எரிய ஆரம்பிச்சிரும். எரிஞ்சு கருகி சாம்பல் ஆயிரும். சரிங்களா? இந்த சாம்பலை எடுத்து வச்சுக்குங்க. சரிங்களா? எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட சுத்தமான பசு, சரிங்களா, சுத்தமான பசு மாட்டு நெய், இல்லையா சுத்தமான தேன். சரிங்களா? ஏதாவது ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்துங்க. சரிங்களா?
அதை சேர்த்துக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா வந்து நம்ம நாட்டு மருந்து கடைகளில் வாங்கினா சுத்தமான மல்லிகை பத்தர், புனுகு, ஜவ்வாது, கோரசனை, சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலக்குங்க. கலக்கும்போது மை பக்குவத்துக்கு வந்துடும், சரிங்களா? இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்கிறப்ப மை பக்குவத்துக்கு வந்துடும், சரிங்களா? மை தயாராகிடுச்சு. இந்த மையை வந்து ஒரு செப்பு டப்பாவில் எடுத்து பத்திரப்படுத்தி தனியாக எடுத்து வச்சுக்குங்க, சரிங்களா? பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்குங்க. உங்கள் பூஜை அறையில் வந்து நெய் தீபம் ஏற்றி சாமிக்கு முன்னாடி வந்து ஒரு வாழை இலை போட்டு அது மேலே வந்து சுத்தமான விபூதியை பரப்பிடுங்க. விபூதியை பரப்பி இந்த மை டப்பாவை வந்து அது மேலே வச்சு திறந்து வச்சுருங்க, சரிங்களா? அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், சும்மா சிம்பிளாக, சரிங்களா? எளிமை முறை சும்மா சிம்பிளாக வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம் வச்சுருங்க. போட்டு ஒரு சின்ன ஒரு படையல் போட்டுருங்க, சரிங்களா? கொஞ்சம் மல்லிகைப்பூ எடுத்து சுற்றிலும் அந்த மை டப்பா சுற்றிலும் அப்படியே போட்டு விட்ருங்க, சரிங்களா? அவ்வளவுதான். நான் அந்த கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் வந்து வெறும் ஒரு 10,008 மட்டும் உரு கொடுங்க. இது வந்து மோகினி மந்திரம், சரிங்களா? இது வந்து மோகினி மந்திரம். 10,008 மட்டும் உரு கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பெருமானை வந்து மனசார வேண்டிக்கிங்க. விநாயகர் பெருமான், குலதெய்வம், அஞ்சனா தேவி, சிவன், உங்கள் இஷ்ட தெய்வம், சரிங்களா? மனசார வேண்டிக்கிங்க, சரிங்களா? வேண்டிட்டு மந்திரத்தை வந்து உரு கொடுக்க ஆரம்பிங்க, சரிங்க? பொறுமையாக நிதானமாக கொடுங்க. இது வந்து ஒரே நாளில் தான் கொடுத்து முடிக்கணும் 10,008 உருவம் அப்படின்னு அவசியமே கிடையவே கிடையாது. உங்களுக்கு தகுந்தா போல் இன்றைக்கி 1008 முறையோ 508 முறையோ உங்களுக்கு தகுந்தா போல் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு அதிகபட்சம் 10,008 முறை கொடுத்தாவே போதும், சரிங்களா? மை வந்து உயிர் பெற ஆரம்பிச்சிடும், சரிங்களா? மையுக்கு உயிர் வந்துடும், அவ்வளவுதான், சரிங்களா? இந்த மையை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட இரண்டு புருவ மத்திக்கு நடுவில், சரிங்களா? இரண்டு புருவ மத்திக்கு நடுவில் வச்சுட்டு வெளியே போகும்போது நம்மளை பார்க்குறவங்க அனைவரும் அப்படியே நம்ம மேலே அப்படியே மோகம் கொள்வாங்க. எப்படி நம்ம மேலே அப்படியே மோகம் கொள்வாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மோகம் கொள்வாங்க. அப்படியே காந்தம் போல் அனைவரையும் நம்ம வந்து நம்மகிட்ட வந்து ஈர்க்கும். அப்படியே இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? இந்த மை முறை இதை நாங்கள் பெரும்பாலும் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா தவறான வழிக்கு தான் அதிகமாக இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏமாத்துகிற வேலைக்கு பண்ணுறாங்க. இல்லைனா வந்து மக்களையும் பணத்தையும் வந்து ஏமாத்துகிற வேலைக்கு இதை வந்து ரொம்ப பயன்படுத்துகிறாங்க. அதனால் நாங்கள் பெரும்பாலும் யாருக்கும் இதை வந்து கொடுக்கவே மாட்டோம். சரி, இருந்தாலும் 4 பேருக்கு வந்து பயன்படட்டும், உதவட்டும், நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் தான் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோமே உங்களுக்கு. நீங்கள் இந்த மையை வச்சுக்கிட்டு நீங்கள் யாருக்கிட்ட போய் நின்று பேசினாலும் உங்கள் சொல் பேச்சுக்கு மயங்கிடுவாங்க, சரிங்களா? இது உண்மையாக சொல்கிறேன். அனைவரையும் வேகமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, 100% அருமையாக வேலை செய்யும். அப்படி ஈர்க்கும், அருமையாக வேலை செஞ்சு எல்லாத்தையும் ஈர்க்கும், நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும்.
மை முறைகளை வந்து சொல்லிட்டேன், ரொம்ப எளிமையான முறை தான், சரிங்களா? தயவு செய்து தவறான விஷயத்துக்கு யாரும் பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? அப்படியே இந்த மை முறையை வந்து இதே மையை வச்சுக்கிட்டு இதே முறை இந்த மை முறையை செஞ்சு வச்சுக்கிட்டு சர்வதேவதா இந்த மோகினி ஃபஸ்ட்டு மோகினி ஒரு தான் இந்த மந்திரத்துக்கு வந்து உயிர் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து சர்வதேவதா மந்திரம் ஒரு கொடுத்தீங்க அப்படின்னா சர்வதேவதா வசியம் ஆடும். அதுபோல் தான் மகாலட்சுமி மந்திரம் ஒரு கொடுத்தீங்க அப்படின்னா செல்வ வசியத்தை அருமையாக கொடுக்கும். அதுபோல் தான் நமக்கு எந்த விஷயம் தேவையோ அதற்கான மந்திரம் ஒரு கொடுத்தீங்கன்னா அந்த விஷயம் அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? அருமையாக எந்த நமக்கான தேவை எதுவோ அதை மட்டும் கொடுத்தீங்கன்னா அந்த மந்திரத்தை ஒரு கொடுத்தா போதும், சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், இது வெட்டி வேர் கிடையாது, வெற்றி வேர்னு, சரிங்களா? இதுக்கு தான் சொன்னேன், அனைவரும் நம்பிக்கையாக பயன்படுத்துங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து ரொம்ப கஷ்டமான முறை, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப மாந்திரிகம் கற்றுருக்கணும், பழகிருக்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. வீட்டிலே பண்ணுறது தான், எளிமையான பொருள் தான், சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.